சில மாதங்களுக்கு முன்பாக நான் ஒரு பலசரக்கு அங்காடிக்கு பொருள் வாங்குவதற்காக போயிருந்தேன். அங்க விற்பனையில இருக்கக்கூடிய பெண் கூட ஆஹ் வடமேற்கு திசையிலிருந்து வந்த ஒரு பெண் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்க தனக்கு தெரிந்த தமிழ்ல அவங்களோட பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, எங்களுடைய மொழியில எண்களை குறிப்பதற்கு சில எழுத்துக்களை நாங்க வந்து பயன்படுத்துவோம், அது மாதிரி தமிழ்ல எண்களை குறிப்பதற்கு எழுத்துக்கள் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த விற்பனையில இருந்த பொண்ணு அவங்கள பார்த்து சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு, என்னங்க ஒண்ணு ரெண்டுக்கெல்லாம் எங்கேயாவது தமிழ்ல இருக்கா? எல்லாருமே ஒண்ணு ரெண்டா ஒண்ணு ரெண்டுன்னு தான் எழுதுவோம், தமிழ்ல எல்லாம் அப்படி ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரோட உரையாடலையும் நான் ரொம்ப நேரம் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசி வரையும் அந்த விற்பனையில இருந்த பொண்ணுக்கு அது தெரியல. அப்ப நான் அவங்கள கூப்பிட்டு சொன்னேன், இல்ல உங்களுடைய மொழியில எப்படி வந்து எண்களை குறிப்பதற்கான எழுத்துக்கள் இருக்கோ அதே மாதிரி தமிழிலும் எண்களை குறிப்பதற்கான எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பொண்ணு என்னைய ஒரு மாதிரி சிரிச்சுட்டு கேலியோட பார்வையில பார்த்து சிரிச்சாங்க. அப்ப நான் சொன்னேன், இல்லம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தாள் அதுகிட்ட இருந்து வாங்கி அந்த காகிதத்துல எழுதி காமிச்சேன். தமிழை குறிப்பதற்கு ஒன்று என்பதற்கு இந்த எழுத்தை பயன்படுத்துகிறோம், இரண்டு என்பதற்கு இந்த எழுத்தை பயன்படுத்துகிறோம். நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாது இல்லையா? இன்னைக்கு நம்ம அதை தெரிஞ்சுக்க போறோம், என்னென்ன எழுத்துக்கள் என்னென்ன எண்களுக்கு நம்ம பயன்படுத்துறோம்னு சொல்லி.